Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். சில்வர் மெடல் வாங்கியிருக்கிற நீரஜ் சோப்ரா பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒலிம்பிக்கில் இந்திய சார்பில் ஈட்டி எறிதலில் கலந்துக்கிட்ட நீரஜ் சோப்ரா வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்காரு. தங்கப்பதக்கம் யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அர்ஷத் நதீம். இவர் பாகிஸ்தானை சேர்ந்தவர். இவர் தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காரு. இவர் தங்கப்பதக்கம் மட்டும் வாங்கலை, ஒலிம்பிக் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அதாவது தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ஏழு மீட்டர் ஈட்டியை எரிஞ்சு ஒலிம்பிக் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. நீரஜ் சோப்ரா வந்து எண்பத்தொம்போது புள்ளி நாற்பத்தஞ்சு மீட்டர் ஈட்டி எறிதலை எரிஞ்சிருக்காரு. ஸோ இவருக்கு வந்து வெள்ளி பதக்கம். இப்போ இதெல்லாம் மேட்ரு கிடையாது. இவங்க பதக்கம் வாங்கினதெல்லாம் ஒரு மேட்ரு இல்லை. இவங்க பதக்கம் வாங்கினதுக்கு அப்புறமா நீரஜ் சோப்ராவோட அம்மா சரோஜ் தேவி அவங்க சொல்லியிருக்கிற பதில் தான் ஹைலைட் ஆனது. என்னென்னா, பதக்கம், அதாவது நீரஜ் சோப்ரா மெடல் வாங்கினதுக்கப்புறமா பத்திரிகையாளர்கள்லாம் எப்பவும் போல் நீரஜ் சோப்ராவோட அம்மாவை போய் பேட்டி எடுத்திருக்காங்க. உங்கள் பையன் வந்து வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்காங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும் போது, என் பையன் வந்து வெள்ளி பதக்கம் வாங்கினது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம், அவன் கஷ்டப்பட்டதுக்கு அவனுக்கு வந்து மெடல் கிடச்சிருக்கு அப்படின்னு அவங்க பதில் சொல்லியிருக்காங்க.
सिल्वर मेडल आया, कोई बात नहीं, कितने खुश हो आप?
नहीं जी, हम तो बहुत खुश है। हमने तो सिल्वर भी गोल्ड वर्गा लग रहा है, गोल्ड उसका आ गया, वो भी हमारा लड़का जी, मेहनत करके सब जा रहे थे।
लेकिन आज थोड़ा दिन खराब था, थोड़ा बहुत ज़्यादा फाउल हो गए, कोई
कोई बात नहीं जी, ये तो दिनों हुआ है बच्चे के खिलाड़ी के।
आप लोग खुश हो, कोई बात नहीं, सिल्वर है।
ना खुश है जमा, पूरे खुश है।
अच्छा, पिछली बार आया था तो उसका फेवरेट खाना बनाया था आपने, इस बार बाटी चूरमा।
हाँ जी, फेवरेट खाना जरूर बनाएंगे, आओगा जी तो फेवरेट जरूर बनाएंगे।
இதை விட விட்டிருந்தா பரவாயில்ல. இங்கே இருக்கக்கூடிய வலதுசாரிகள், அதாவது பாஜக ஆதரவாளர்கள் என்ன கேள்வி கேட்பாங்களோ அந்த கேள்வியை பத்திரிகை நிருபர் அந்த அம்மா கிட்ட கேட்குறாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, தங்கம் வந்து ஒரு பாகிஸ்தான் வீரர் வாங்கியிருக்காரு, உங்கள் பையன் வெள்ளி வாங்கியிருக்காங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த அம்மா முத்தாய்ப்பாக ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. நதீமும் என்னோட பையன் மாதிரி தான், நதீம் தங்கம் வாங்கினதுலாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம், இன்னைக்கு நதீம்கான நாள், என்னோட பையன் வெள்ளி வாங்கினதும் எனக்கு சந்தோஷம். எல்லா விளையாட்டு வீரர்களும் கடுமையாக உழைக்கிறாங்க, அவங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு அவங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி மெடல்ஸ் வந்து கிடைக்கிது அப்படின்னு ஒரு முத்தாய்ப்பான பதில் சொல்லியிருக்காங்க. சரி, இவங்க தான் இங்கே இப்படி சொல்லியிருக்காங்கன்னா, பாகிஸ்தானில் அங்கே நதீமோட அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீரஜ் சோப்ரா என் பையன்தான், நீரஜ் சோப்ரா நிறைய மெடல் வாங்குறதுக்கு நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், பிரார்த்தனை செய்வேன் அப்படின்னு அந்த அம்மா அந் அந்த அம்மா பக்கத்துக்கு அந்த அம்மா ஒன்று சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு பதிலுமே தான் இப்போ வலதுசாரி சங்கிகளுக்கு பெரிய அச்சுறுத்தலாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா வினேஷ் போகத் அவங்க வந்து ஒலிம்பிக்லேருந்து டிஸ்குவாலிஃபைட் பண்ணப்பட்டிருக்காங்க. ஏன் பண்ணப்பட்டிருக்காங்கன்னா அவங்க வந்து மல்யுத்த வீராங்கனை, அவங்களோட எடை வந்து கூடுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து டிஸ்குவாலிஃபைட் பண்ணிட்டாங்க. அதாவது ஃபைனல்ஸில் ஃபைனல்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்கள டிஸ்குவாலிஃபைட் பண்ணிட்டாங்க. இந்த வினேஷ் போகத் யார் அப்படின்னா இந்த பாரதிய ஜனதா அரசுக்கு எதிராக கடுமையாக போராட்டம் பண்ணவங்க. எதுக்காக அப்படின்னா மல்யுத்த சங்க தலைவர் பிரிஜ் பூஷன் சிங்கை பதவி விலக்கணும். ஏன்னா அவர் மல்யுத்த வீராங்கனை வீராங்கனைகளுக்கு மீது பாலியல் வன்கொடுமைகள் வந்து செய்கிறாரு, அதனால அவரை பதவி விலக்கணும் அப்படின்னு இந்த பிஜேபி அரசை எதிர்த்து கடுமையாக அவங்க போராட்டம் பண்ணாங்க. ஆனால் அப்போல்லாம் அவங்க போராட்டம் பண்ணும் போதெல்லாம் பிஜேபி அரசு வந்து துளி கூட கூட கண்டுக்கவே இல்லை. பிரிஜ்பூஷன் சிங் மேலே எந்தவித ஆக்ஷனுமே எடுக்கலை, அப்படியே அமைதியாக இருந்தாங்க. அதனால தான் வினேஷ் போகத் வந்து ஒலிம்பிக்கில் கலந்துக்க போகிறதுக்கு முன்னாடியே சொன்னாங்க, நான் இந்த ஒலிம்பிக்கில் கலந்துக்கிறதே நிச்சயமாக மெடல் வாங்குறதுக்கு தான். மெடலை வாங்கி என்னை யார் எங்கள் போராட்டத்தை நாங்கள் போராட்டம் பண்ணும் போது எங்களுக்கு செவி சாய்க்காமல் இருந்த இந்த அரசு, இந்த மோடி அரசை நான் திரும்பி பார்க்க செய்வேன், இந்த மெடலை பிரிஜ்பூஷன் சிங் மூஞ்சிலே விட்டெறிவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வினேஷ் போகத் வந்து கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு அவங்க கிட்டத்தட்ட வெற்றியும் பெற்று தங்கத்தை அடிக்க போகிற நேரத்தில் தான் அவங்க வந்து டிஸ்குவாலிஃபைட் செய்யப்பட்டிருக்காங்க. இதை யார் கொண்டாடினாங்கன்னு பார்த்தீங்கன்னா வினேஷ் போகத்துக்கு எதிராக போராடின வீராங்கனைகள் கிடையாது, மற்ற நாட்டவர்களும் கிடையாது. இந்த இந்திய திருநாட்டில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதாவுடைய ஆதரவாளர்கள், வலதுசாரிகள், பாரதிய ஜனதாவோட ஆதரவு பத்திரிகைகள் தான் வந்து வினேஷ் போகத்தை டிஸ்குவாலிஃபை பண்ணப்பட்டதை அப்படி கொண்டாடினாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட கொண்டாட்டம் வந்து பயங்கரமாக இருந்தது. வினேஷ் போகத் மேலே வந்து அவதூறு பரப்புறதும் அவதூறாக பரப்பிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு போலி, அவங்க அப்படி இப்படின்ட்டு அவங்க மேலே அவதூறு பரப்பி கடுமையாக எழுதிக்கிட்டு வந்தாங்க. இந்த நேரத்தில் தான் நீரஜ் சோப்ரா வந்து வெள்ளி மெடல் அடிச்சுட்டு வந்திருக்காரு. அவர் வெள்ளி மெடல் அடிச்சுட்டு மட்டும் போயிருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க அம்மா சொல்லியிருக்கிற பதில் தான் பயங்கரமாக வந்து வலதுசாரிகளை வந்து நெளிய வச்சிருக்கு. என்னென்னா, இப்போ வீரன் சோப் நீரஜ் சோப்ராவை வந்து இவர் மெடல் வாங்கிட்டதுனால நீரஜ் சோப்ராவை ஆதரிச்சே ஆகணும், வரவேற்றே ஆகணும், கொண்டாடியே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு வலதுசாரிகளும் பிஜேபியும் வந்துருச்சு. ஆனால் இப்போ சரி, இப்போ அவரை கொண்டாடிட்டாலும் இப்போ அவங்க அம்மா சொல்கிறத வந்து ஏற்றுக்க முடியுமானா அவங்களால ஏற்றுக்க முடியாது. ஆனால் வேறு வழி இல்லை, அவங்க அம்மா சொன்னதையும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அவங்க அம்மாவோட டோனில் வேற யாராவது இதுக்கு முன்னாடி பேசியிருந்தா என்ன நடந்திருக்கும்னா, ஓ நீ பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறியா, அப்போ எதுக்கு நீ இங்கே இருக்க, நீ பாகிஸ்தானுக்கு போக வேண்டியது தானே, எதுக்கு இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க அப்படின்வாங்க. அது மட்டும் இல்லை, இந்த பிஜேபி அரசு மக்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு திட்டங்களை கொண்டு வந்தாலும் அந்த மக்களுக்கு எதிராக இருக்கேன்னு சொல்லி மக்கள் போராட்டம் பண்ணாலும் மக்கள் எல்லாரையும் ஆன்டி இண்டியன் ஆக்கிடுவாங்க. அது போக கிரிக்கெட்டில் கூட நம்ம வந்து யார்கிட்டேயுமே வேணாலும் நம்ம தோத்துடலாம். அதாவது சின்ன நாடாக இருக்கக்கூடிய கென்யா டீம்கிட்டேயோ ஜிம்பாப்வே கிட்டேயோ கூட தோத்துடலாம். வேர்ல்டு கப் சீரீஸ்லலாம் அப்படி தான் சொல்லுவாங்க, அவங்கக்கிட்ட கூட தோத்துடலாம். ஆனால் பாகிஸ்தான் கிட்ட மட்டும் தோக்கவே கூடாது. நீங்கள் வேர்ல்டு கப் வேர்ல்டு கப்பு கூட அடிக்காமல் இருங்க, ஆனால் பாகிஸ்தான் கிட்ட மட்டும் எந்த இடத்துலையுமே தோக்கக்கூடாது. ஃபைனல்ஸ்லேயும் தோக்கக்கூடாது, செமிஃபைனல்ஸ்லேயும் தோக்கக்கூடாது, ஸ்டார்டிங்லேயும் தோக்கக்கூடாது, எப்பவுமே தோக்கக்கூடாது. மற்ற எந்த நாடுகிட்ட வேணாலும் நீங்கள் தோற்றுக்குங்க அப்படின்னு ஒரு கேவலமான ஒரு அரசியலை பண்ணி அதுதான் நாட்டுப்பற்றுன்னு சொல்லி நம்ம ரத்தத்துலலாம் அதை ஏற்றி விட்டு வெறியாக்கி நம்மளை டிவி முன்னாடி உட்கார வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி வெறியேற்றுனதுக்கு எதிராகவும் நீரஜ் சோப்ராவோட அம்மா வந்து பதில் சொல்லியிருக்காங்க. இது எப்படி இருக்குன்னா, இப்போ நீரஜ் சோப்ராவும் நதீமும் ஈட்டி எறிதலில் ஈட்டியை கொண்டு போய் எரிஞ்சிருக்காங்க. அவங்க எரிஞ்சது என்னமோ நம்மளுக்கு தங்கமோ வெள்ளியோ ஏதோ ஒரு பதக்கம் வேணும் அப்படின்னு தான் எரிஞ்சிருக்காங்க. ஆனால் அந்த எரிதல் வந்து தொண்ணூற்றி ரெண்டு மீட்ரு போச்சா எண்பத்தொம்போது மீட்ரு போச்சா அப்படிங்கிற கணக்கெல்லாம் தாண்டி அந்த ஈட்டி எங்கே போயிருக்கு அப்படின்னா நேராக வலதுசாரி பிஜேபி ஆதரவாளர்களோட தொண்டையிலே போய் இறங்கியிருக்கு. அந்த தொண்டையில் மாட்டியிருக்கிற அந்த ஈட்டியை எடுக்க முடியாமல் சிக்கி தவிக்கிறாங்க. இப்போ இந்த அம்மாவுக்கு இந்த அம்மா எப்படி எதிர்க்கிறது, ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை இன்னொரு ஒரு டெஸ்ட்டும் வேறு இருக்குது. இந்த அம்மா வந்து நதீமை தன்னோட பையனை சொல்லிட்டதுக்கப்புறமா அந்த அம்மாவும் நதீமோட அம்மாவும் வந்து நீரஜ் சோப்ரா தன்னோட பையனை அவங்களும் சொல்லிட்டாங்க. இப்போ நதீமையும் வந்து இவன் வந்து கோல்டு அடிச்சிட்டானே, ஒரு பாகிஸ்தான்காரன் கோல்டு அடிச்சிட்டானே அப்படின்னு நதீமையும் பேச முடியாது. நதீமையும் பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா வந்து கடந்த மார்ச் இருபத்தி நாலு வரைக்கும் நதீம்க்கு அந்த ஈட்டி எறிதல் வாங்கிறதுக்கு எண்பத்தஞ்சாயிரம் வந்து அவருக்கு இல்லாமல் இருந்தது போல இருக்குது. அதுக்காக ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காரு அவர் அந்த நாட்டில் வந்து. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பாகிஸ்தான் கிரிக்கெட் அவங்க அசோசியேஷன் தான் வந்து அவங்களுக்கு வந்து அந்த எண்பத்தஞ்சாயிரம் வந்து அவருக்கு ஃபண்டு பண்ணி அப்போ தான் வந்து அவர் ஈட்டி வாங்கியிருக்காரு இந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கு. அந்த மாதிரி அவர் கஷ்டப்படுறாருன்னு தெரிஞ்சப்ப அவர் அவருக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல்ல குரல் கொடுத்தது நீரஜ் சோப்ரா தான். ஸோ அவங்க போட்டிக்கு முன்னாடியிலேருந்தே வந்து சகோதரத்துவத்தோடு தான் அவங்க இருக்காங்க. போட்டிக்கு அப்புறமும் வந்து அவங்களோட வீடியோஸ்லாம் நம்ம நிறைய வீடியோஸ் நிறைய ஃபோட்டோஸ்லாம் வந்தது. ஒரு வீடியோவில் நீரஜ் சோப்ரா வந்து இந்திய கொடியை தாங்கிக்கிட்டு விரிச்சு நிற்கிறாரு. ஃபோட்டோஸ்க்கு நிற்கும் போது ஃபோட்டோக்காக நிற்கிறாரு. அப்போ வந்து நதீம் வந்து ஓடி வராது. நதீம் ஓடி வரும்போது அவர்கிட்ட கொடி எதுவுமே இல்லை. பக்கத்தில் வந்து பாகிஸ்தான் கொடியை வந்து கொடுக்கறதுக்கும் அங்கே ஆள் இல்லை. உடனே வந்து நீரஜ் சோப்ரா வந்து தன் இந்திய கொடியில் அவர் அணைச்சிக்கிறாரு. ரெண்டு பேருமே அந்த இந்திய கொடிக்கு கீழே தான் நின்று ஃபோட்டோவுக்கு வந்து போஸ்ட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, நீரஜ் சோப்ரா இந்த வெற்றிக்கு அப்புறமா வந்து ஒரு பேட்டியில் பேட்டியில் சொல்லியிருக்காரு, அதாவது இந்த ஒலிம்பிக்கில் வந்து காலு இந்த ஒலிம்பிக்கில் எப்பவுமே வந்து டாப்பில் இருக்கக்கூடியது, எல்லா மெடல்ஸும் வாங்கக்கூடியது யூரோப்பியன் கண்ட்ரிஸ் தான். அமெரிக்கா போன்ற பெரிய பெரிய நாடுகள் தான் வந்து இதில் வந்து கோலோச்சுவாங்க. ஆனால் அதை இன்னைக்கு ஒ அதை இன்னைக்கு உடச்சி தெற்காசிய நாடான இந்தியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் நாங்கள் ஜெயிக்கிறது வந்து எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்குள்ள அதாவது ஏ வேறு எந்த நாட்டையுமே அலோவ் பண்ணாமல் வெள்ளியாக இருக்கட்டும் தங்கமாக இருக்கட்டும் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் வர மாதிரி இன்றைக்கி தெற்காசிய நாடுகள் வந்து வளர்ந்து வர்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்படி வந்து சகோதரத்துவத்தை சேர்த்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, நீரஜ் சோப்ரா அம்மாவும் நீரஜ் சோப்ராவும் என்ன செஞ்சுருக்காங்க, இது மூலயமா நம்மளுக்கு என்ன படுதுன்னா, இந்த வலதுசாரி அமைப்புகள் இருக்காங்களா, வலதுசாரி அமைப்பையும் இந்த பாரதிய ஜனதா ஆதரவாளர்களையும் பாரதிய ஜனதாவையும் சேர்த்து வச்சு நல்லா ஒரு போர்வைக்குள்ளே அடக்கி நீரஜ் சோப்ரா உள்ளே வச்சு நல்லா ஈட்டி வச்சு நங்கு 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 நங்குன்னு குத்துறாரு. மேலே வந்து நீரஜ் சோப்ராவோட அம்மா சரோஜ் தேவி இனிமே வந்து சங்கீத்தனமாக பேசியா சங்கீத்தனமாக பேசுவியா, பிரிப்பியா, மக்களை பிரி பிரித்தாலும் செயல செய்வியா, அதுவும் விளையாட்டில் செய்வியான்னு சொல்லி நங்கு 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 நங்குன்னு கொட்டியிருக்காங்க. இதுதான் வந்து அவங்க வெளிப்படுத்தியிருக்கிற உணர்வு. நன்றி.